I welcome you to learn English. இந்த எக்ஸசைஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரணமாக தெரியும், ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி தெரியும். பட் சென்டென்ஸ் ஃபார்மேஷன், வார்த்தைகளுடைய அர்த்தம் அதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். சென்டென்ஸ் ஃபார்மேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவான exercise. Every morning I go to the gym. இந்த சென்டென்ஸ் பாதியில் நிற்கிது, இதனுடைய கண்டினியூஷன் கண்டுபிடிக்க போகிறீங்க. That's all. இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் அர்த்தம் தெரிஞ்சால் தான் அடுத்த பார்ட்டோட நம்ம சேர்க்க முடியும். So every morning I go to the gym to keep myself healthy. So full sentence கிடச்சிருது. ஃபுல் சென்டென்ஸ் வந்தோடனே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அதை ரீட் பண்ணி பார்த்து அந்த சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணணும். அதே மாதிரி டைமிங் is very important. எவ்வளோ சீக்கிரம் ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆன்சர் கண்டுபிடிக்கிறப்ப வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். மீதி இருக்கிற ரெண்டு வாக்கியங்களை பார்க்கலாம். The children are playing cricket while their parents are watching them. I have completed all my office work, so I can relax now. Now, look at the tense of the sentences. First sentence எந்த டென்ஸில் இருக்குது? எவ்ரி மார்னிங் டெய்லி ரொட்டீனை பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ அது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. ரெண்டாவது சென்டென்ஸ் ஆர் பிளேயிங், ஆர் வாட்சிங் அப்படின்னு வேர்போட ஐஎன்ஜி இருக்குது, ஆர் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த சென்டென்ஸ் Present Continuous டென்ஸில் இருக்குது. அதாவது ஒரு செயல் அப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கிறத குறிக்கிறது தான் Present Continuous டென்ஸ். அடுத்தது I have completed all my office work, so I can relax now. இது I have completed அப்படிங்கிறது present perfect tense. Just now finished thing, அதை சொல்கிறப்ப Present Perfect டென்ஸ் யூஸ் பண்ணுவோம். Tenses எக்ஸ்பிளனேஷன் இன்னும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலில் நிறையா வீடியோஸ் நான் Tenses எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கேன். Now look at these sentences. நாலு சென்டென்சஸ் இருக்குது. இதை நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணணும் அடுத்த பார்ட்டோட. அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய English கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Look at these four sentences. Video pause பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்க அது இம்பார்ட்டன்ட். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். சைமல்டேனியஸாக எந்த டென்ஸில் இருக்குது அந்த வாக்கியம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். She has been learning, இது Present Perfect Continuous டென்ஸ். ஒரு செயல் ரொம்ப காலமாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு present perfect continuous tense use பண்ணுவோம். She has been learning the classical dance for the past five year with great dedication. அடுத்த sentence they visited last month அப்படிங்கிற வார்த்தைகளை பாருங்கள். So simple past tense. The train had already left the station before we reached there. இது Past Perfect டென்ஸ். ஒன்றுக்கு மேற்பட்ட பாஸ்ட் ஈவெண்ட் நடந்துச்சுன்னா அதை Past Perfect டென்ஸில் சொல்லணும். He had been working. So had been working வந்திருக்கு. இது past perfect continuous tense. Again four sentences. Video pause பண்ணுங்கள். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மேட்ச் பண்ண முடியுமோ பண்ணுங்கள்.
கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. Now tense என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். We will attend. அப்போ வில் வந்திருக்கு, simple future tense. At this time tomorrow, இந்த நேரத்தில் I will be flying, future continuous tense. இந்த Future Continuous டென்ஸ் நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். இந்த Future Continuous டென்ஸை பற்றி செப்பரேட் வீடியோ நான் இந்த சேனலில் கொடுத்துருக்கேன். Next sentence, Ramesh always wakes up. இந்த ஆல்வேஸ்னு வந்துட்டாலே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான். அடிக்கடி செய்கிறது, யூஸ்வலாக பண்ணுறது, அது எல்லாத்தையும் சொல்கிறப்ப சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்லணும். அடுத்தது are preparing, students are preparing, present continuous tense. Another set of four sentences. Video pause பண்ணிவிட்டு ஃபாஸ்ட்டாக மேட்ச் பண்ணுங்கள். I have completed, present perfect tense. அதாவது கடந்த காலத்தில் ஒரு விஷயம் ஆரம்பிக்குது, நிகழ்காலத்தில் அந்த விஷயம் முடியுது, அதை Present Perfect டென்ஸில் சொல்லுவோம். Next sentence, she has been teaching. Has been teaching கடந்த காலத்தில் நடக்க ஆரம்பிக்குது, இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை Present Perfect Continuous டென்ஸில் சொல்லணும். They spend their summer holidays. Spend இந்த வார்த்தையை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். அதே மாதிரி next sentence, past continuous tense. I was வாட்சிங், this is past continuous tense. ஃபைனலாக ஒரு ஃபோர் சென்டென்சஸ். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிங்க. We will organise. Will வந்துருச்சு, சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ். இனிமே நடக்க போகிறத சொல்கிறப்ப will R shall use பண்ணுவோம். இது simple future tense. By the end of this year I will have completed. இதுவும் ஒரு முக்கியமான tense, future perfect tense. Future perfect டென்ஸை பற்றியும் ஒரு செப்பரேட் வீடியோ இந்த சேனலில் இருக்குது. எதிர்காலத்தில் ஒரு ஆக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கும், ஒரு வேலை நடந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் future perfect tense. Next sentence, my father reads the newspaper. So வேர்போட S add ஆயிருக்கு. This is in simple present tense. We were travelling, இது Past Continuous டென்ஸ். இந்த வீடியோவில் சென்டென்ஸ் ஃபார்மேஷன் ஸ்கில் எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஒரு சென்டென்ஸை பாதியாக இருந்த சென்டென்ஸை இன்னொரு பாதியில் மேட்ச் பண்ணுங்க. சைமில்டேனியஸாக அது எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறதே பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.